Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று டு ஆறு வசனங்கள். இயேசு தம்முடைய பன்னிரண்டு சீசர்களுக்கு சீசர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடித்த பின்பு அவர்களுடைய பட்டணங்களில் உபதேசிக்கவும் பிரசங்கிக்கவும் அவ்விடம் விட்டு போனார். அத்தருணத்தில் காவலிலிருந்த யோவான் காவலிலிருந்த யோவான் கிறிஸ்துவின் கிரியைகளை குறித்து கேள்விப்பட்டு தன் சீசர்கள் இரண்டு பேரை அழைத்து, வருகிறவர் நீர்தானா, அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று அவரிடத்தில் சொன்னார். ஓகே, அவரிடத்தில் கேட்கும்படி அனுப்பினான். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் சொ போய் சொல்லுங் அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறவர் செவிடர் கேட் செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆமேன். இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் அந் சீசர்களுக்கு ஊழியம் எப்படி செய்ய வேண்டும் என்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து அவர்களை கட்டளை கொடுத்து அவர்களை ஆண்டு முடித்த பின்பு அவர் வந்து பட்டணங்கள் உபதேசிக்கவும் பிரசங்கிக்கவும் அவ்விடம் விட்டு போனார். அவர் எப்போது ஜனங்களுக்கு உபதேசிக்கவும் ஜெபிக்கவும் அவர் கடந்து செல்கிறார். அத்தருணத்தில் காவலிருந்த யோவான் யோவான் ஸ்நானகன் அந்த காலகட்டங்களில் அவர் ஜெயிலில் காவலில் இருக்கார். அப்போ இப்படி ஒருத்தர் வந்து இப்படி நற்காரியங்களாம் பண்ணுறாரு, அது வந்து மேசியா மேசியா வருவார்னு சொல்லிட்டு மேசியாக்காக காத்திருக்கிற அந்த டைம். அப்போ இரட்சகர் நம்மளை மீட்க ஒரு இரட்சகர் வருவார்னு எல்லாரும் எதிர்பார்க்குற டைம் தான் யோவானுக்கும் ஒரு ஒரு டவுட்டு. ரெண்டு சீசர்களை கூப்பிட்டு அவரோட சீசர் ரெண்டு பேரை அழைத்து, வருகிற நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று கேட்டு கேட்டும் கேட்கும்படி அனுப்பினான். இயேசு அவர்களுக்கு என்ன சொல்கிறாரு? நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவிங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள் என்று தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரங்க பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது.
இப்போ ஆண்டவர் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்கிறார், இதெல்லாம் நடக்குது, இதை வச்சு உன்னால் புரிஞ்சிக்க முடியலையான்னு சொல்லி. அடுத்த வருஷம் பார்த்தா, என்னிடத்தில் இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அல்லேலூயா. இதில் இந்த வசனத்தோட ஆழம் என்ன? நம்ம வேத வசனத்தை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். வேத வசனமே நமக்கு வாழ்க்கைக்கு வெளிச்சம், நம் பாதைக்கு தீபம், கால்களுக்கு வெளிச்சம். என்னிடத்தில் இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். வசனத்தில் ஜீவன் இருக்கு, உயிர் இருக்கு என்று விசுவாசித்து வசனத்தின்படி நடக்க ஆவி ஆத்மா சரீரம் முழுதும் ஒப்பு கொடுத்தவன் எந்த சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்துவின் கொண்டு இயேசு கிறிஸ்து மூலமாக ஒருபோதும் இடரல் அடையாதிருப்பான். பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, நிந்தைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் என்ன வந்தாலும் நம்மளை மீட்டெடுக்க ஒரு இரட்சகர் உண்டு என்று விசுவாசத்தோடு ஆவியில் பலப்பட்டு உற்சாகத்தோடு தேவனை அறிந்த பிறகு வசனத்தை படி வாழ கற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அது லேசான காரியம். என்னிடத்தில் இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ பாக்கியவான். ஆண்டவர்கிட்ட இடரல் அடையாமல் இருக்கிற எல்லாரும் பாக்கியவான்கள் தான், பாக்கியவதிகள் தான். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த புதிய நாளுக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த மே மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்கள் ஜீவன் சுகம் பலன் நாளைக்கு தந்து நடத்தி வருகிற அதுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நல்லவரே, கிருபையுள்ளவரே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் புதிய கிருபை கேட்டு பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை பிரகாசிக்க கிருபை செய்யுங்கப்பா. அனுதினமும் வேதத்தின்படி வாழ் எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்முடைய வசனத்தின்படி நடக்க வேண்டும் என்று வாழ்க்கை முழுவதுமாக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக நீங்கள் வைத்திருக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீ பெரிய கரங்களை சேவைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.